இன்றைய முக்கிய சினிமா செய்திகளை தற்போது பார்ப்போம். பிக் பாஸ் வீட்டில் போட்டியாளராக இருக்கும் மாயா தனது வீட்டிற்கு செய்தி சொல்லி அனுப்புவது போல சில கோட்வேர்டுகளை அவருடைய குழுவினருக்கு சொல்லி இருப்பது போல் தெரிகிறது. குறிப்பாக எங்கள் வீட்டில் உள்ள ஹாலில் ஃபேன் இல்லை, அதனால் ஏசி மாட்ட சொல்லுங்கள் என்று மாயா தனது வீட்டாரிடம் சொல்லும்படி பிக் பாஸ் குழுவினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒரு வீடு என்று இருந்தால் ஹாலில் ஃபேன் இல்லாமல் இருக்குமா? அப்படியே இருந்தாலும் அந்த ஹாலில் ஃபேன் மாட்ட சொல்லி தானே சொல்வார்கள், ஏசி மாட்ட சொல்வார்களா? அது மட்டுமின்றி கிட்டத்தட்ட தொன்னூற்றைந்து நாள் தனது வீட்டில் உள்ள ஹாலில் ஃபேன் இல்லாதது மாயாவுக்கு தெரியாதா? கடைசி நேரத்தில் திடீர் என ஃபேன் மாட்ட சொல்லியது ஏன் என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். எங்கள் வீட்டில் ஹாலில் ஃபேன் இல்லை என்பதற்கு எனக்கு ஃபேன்ஸ் ஆதரவு இல்லை என்ற பொருள் என்றும், உடனே ஏசி மாட்ட சொல்லுங்கள் என்பதற்கு உடனடியாக எனக்கு வாக்கு போடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்றும், நான் வந்தவுடன் ஜன்னலை சரி செய்கிறேன் என்பதற்கு நான் வந்தவுடன் பணம் செட்டில் செல்கிறேன் என்றுதான் பொருள் என்றும் மாயாவின் கோட்வேர்டுகளை நெட்டிசன்கள் கண்டுபிடித்து இணையத்தில் வைரலாக்கி வருகின்றனர். ஹாலிவுட் நடிகர் கிறிஸ்டின் ஆலிவர் தனது இரண்டு மகள்களுடன் பரிதாபமாக விமான விபத்தில் பலியாளர். புத்தாண்டு கொண்டாடுவதற்காக அவர் தனது இரண்டு மகள்களுடன் தீவு ஒன்றுக்கு சென்ற நிலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு அவர் தனி விமானத்தில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டு இருந்த நிலையில் விமானம் விபத்தில் சிக்கியது. இதில் கிறிஸ்டின் ஆலிவர் பரிதாபமாக தனது மகன்களுடன் பலியானார். பொங்கல் ரிலீஸாக ayalaan, captain Miller, mission chatter ஒன்று மற்றும் மெர்ரி கிறிஸ்துமஸ் ஆகிய படங்கள் வெளியாக இருக்கும் நிலையில் பொங்கலுக்கு பின் சில படங்கள் வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜனவரி இருபத்தாறாம் தேதி குடியரசு தின விருந்தாக ப ரஞ்சித் தயாரிப்பில் உருவாகிய ப்ளூ ஸ்டார் மற்றும் ஆர் ஜே பாலாஜி நடிப்பில் உருவான சிங்கப்பூர் சலூன் ஆகிய படங்கள் வெளியாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மோகன்லால் நடிப்பில் உருவான மலைக்கோட்டை வாலிபன், ஹிருத்திக் ரோஷன் நடிப்பில் உருவான ஃபைட்டர் ஆகிய படங்களும் அதே தேதியில் வெளியாக உள்ளது. அது மட்டும் இன்றி மேலும் இரண்டு படங்கள் இதே தேதியில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து முடித்துள்ள லால் சலாம் திரைப்படம் விரைவில் வெளியாக இருக்கும் நிலையில் கபில்தேவ் மற்றும் ரஜினிகாந்த் இணைந்த புகைப்படம் ஒன்றை லைக்கா நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த படத்தில் கபில்தேவ் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளதாக ஏற்கனவே தகவல் வெளியான நிலையில் அவருடைய பிறந்த நாளை பெருமைப்படுத்தும் வகையில் இந்த புகைப்படத்தை லைக்கா வெளியிட்டுள்ளது என்பதும் இந்த புகைப்படம் வைரலாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வரும் வேட்டையன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படத்தில் ஒரு ஐட்டம் பாடல் வைக்க படக்குழுவினர் முடிவு செய்துள்ளனர். ஜெயிலர் திரைப்படத்தில் இடம்பெற்ற காவாலா பாடலில் தமன்னா செம ஆட்டம் போட்ட மாதிரியே இந்த பாடலுக்கு துஷாரா விஜயன் நடனமாட இருப்பதாகவும் இந்த பாடலும் பரபரப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. தன்னைவிட ஆறு வயது குறைந்த யாஷ் உடன் கரீனா கபூர் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நாற்பத்தி மூன்று வயதான கரீனா கபூர் முப்பத்தேழு வயதான யாஷ் நடிக்கும் அடுத்த திரைப்படமான டாக்ஸிங் என்ற படத்தில் நடிக்க இருப்பதாகவும் இந்த படத்தில் நடிக்க கரீனா கபூர் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பூர்ணிமா பதினாறு லட்ச ரூபாய் மதிப்புள்ள பணப்பெட்டியை எடுத்துக்கொண்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு சென்ற நிலையில் அவர் தொன்னூற்று நான்கு நாட்களில் இருந்ததற்கான சம்பளம் பதினான்கு லட்சம் கிடைக்கும் என்றும் எனவே அவருக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் முப்பது லட்சம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பிக் பாஸ் டைட்டில் வின்னரை அடுத்து அதிகமாக இந்த நிகழ்ச்சியில் சம்பாதித்தவர் பூர்ணிமாதான் என்று கூறப்படுகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இந்த வாரம் மாயா அல்லது விக்ரம் வர்மா அல்லது இருவருமே வெளியேற்றப்படுவார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்பதற்கேற்ப இந்த வாரம் விசித்ரா எலிமினேஷன் ஆகிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில வாரங்களாக விசித்ரா மாயா மற்றும் பூர்ணிமாவுடன் நெருக்கமாக பழகியது பார்வையாளர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதும் தேவையில்லாமல் தினேஷிடம் அவர் சண்டை போட்டதும் அவர் மீதான மதிப்பை குறைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கமல்ஹாசன் நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாக இருக்கும் தக்லைப் என்ற படத்தில் இரண்டு பிரபலங்கள் இணைந்துள்ளனர். ஒருவர் நாசர் மற்றும் இன்னொருவர் அபிராமி. நாசர் ஏற்கனவே மணிரத்னம், கமல்ஹாசன் இணைந்து நாயகன் படத்தில் நடித்துள்ள நிலையில் கமல்ஹாசனின் விருமாண்டி படத்தில் அபிராமி நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படம் வரும் பொங்கல் விருந்தாக வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படத்தின் டிரெய்லர் சற்று முன் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த படத்தில் இடம்பெற்ற சில வசனங்கள் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. அந்த வசனங்கள் இதோ. வெள்ளக்காரன் கண்ணுக்கு கொள்ளக்காரன். நீ யாரு, உனக்கென்ன வேணுங்கிறத பொறுத்து நான் யாருங்கிறது மாறும். உன்னை மாதிரி நானும் ஒரு கொலகாரனா இருந்திருந்தா அவன நானே கொன்னிருப்பேன். கெட்டவன கொன்னு நீ நல்லவனாதான இருப்ப. பசியோட சுத்திக்கிட்டு இருக்கிற சிங்கத்துக்கு ஒரு இரை கிடைக்குது. அதை எப்படியாவது தூக்கிட்டு போயிரலாம்னு ஒரு கழுதப்புலி கூட்டமே அலையுது. அப்போ அந்த இரையை ஒரு ஓநாய் தூக்கிட்டு போனா என்ன ஆகும்?